Sivagangai மாவட்டத்தில் கீழடி அறிக்கையை திருத்தமின்றி வெளியிடக் கோரி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பில் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே கீழடியில் மத்திய தொல்லியல் துறை சார்பில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை அகழாய்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றன. இதன் ஆய்வறிக்கையை மத்திய அரசு இதுவரை வெளியிடவில்லை. மேலும் இதனை மாற்றி அமைக்க முயல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை கண்டித்து கீழடியில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பில் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் கீழடி அகழாய்வு ஆய்வறிக்கையை தாமதமின்றி உள்ளதை உள்ளவாறு வெளியிடக் கோரி கோஷங்களை எழுப்பினர்.
கீழடியை முதல் இரண்டு கட்டங்களாக ஆய்வு செய்த ஆய்வாளர் குறித்து இரண்டு ஆண்டு காலமாகியும் அதை குறித்து எந்தவித பதிலும் சொல்லாமல் நீதிமன்றத்துக்கு சென்று நீதிமன்ற உத்தரவை பெற்று நமது கீழடியில் கிடை.
கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக கீழடியில் இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், அதனுடைய தலைவர்கள் தங்கபாண்டி, தங்கமுனியாண்டி, அதே மாதிரி அன்பரசன், பாலா போன்றவருடைய தலைமையில் இன்றைக்கி இந்த பட்டினி போராட்டம் என்பது நடக்குது. ஏற்கனவே அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று வற்புறுத்தி தமிழ்நாடு முழுமையும் மண்டல வாரியாக பல போராட்டங்களை நடத்தி அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இதையும் நடத்துகிறோம். இதில் இருக்கிற மையமான பிரச்சனை என்பது, இந்த அறிக்கை வெளியிடப்பட்டால்தான் உண்மையான வரலாறு என்பது உலகத்துக்கு தெரியும். அந்த உண்மையான வரலாறை தெரிவிக்க விடாமல் தடுப்பதற்கான அடிப்படையான காரணம் என்பது ஒரு அரசியல் நோக்கம்தான். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இது அவர்கள், அதாவது பிஜேபியினுடைய ஆய்வாளர்களோ அல்லது அறிஞர்களோ அல்லது ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்பினுடைய பல்வேறு கருத்தியலாளர்களோ அவர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கு இது எதிரானது. என்ன கருத்து? வேத நாகரிகம்தான் இந்தியாவினுடைய தொன்மையான நாகரிகம் என்று அந்த சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு எதிராக இன்றைக்கு பல ஆய்வுகள் கிடைக்கப்பட்டிருக்கு, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு என்பது என்று வந்தபோது அதை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கட்டாயமான அந்த முடிவிலிருந்து தான் இந்த அறிக்கையை வெளியிட மாட்டோம் என்று நிற்கிறார்கள். நிச்சயமாக இந்த அறிக்கையை வெளியிட வைப்போம். தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு மக்களும் இந்த பகுதியினுடைய மக்களும் கட்டாயமாக இதில் கலந்து நின்று கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக்குவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஆய்வறிக்கை வந்தால்தான் இன்றைக்கு நாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது பாடநூலில் ஏறும். அந்த பாடநூலில் ஏறும் பொழுதுதான் அந்த